அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நார்வேலிருந்து ஃபண்டு திருத்தப்பட்டது நேற்று வைகறை விஷனில் சொன்னோம். இன்னைக்கு அந்த வைகறை விஷன் அப்டேட்டு 676வது நாளை எட்டி இருக்கிறது. இந்த 676வது நாளில் என்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் பாருங்கள். இதில் நார்வே 2 ட்ரில்லியன் டாலரை மாற்றினது ஒரு பெரிய அது அதிர்வை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பேசிக்காக அடுத்தவன் இடத்தை ஆக்கிரமித்து உலகம் முழுவதும் இருந்து பணத்தை வாங்கிட்டு வந்து அங்கே ஃபேக்ட்ரி வச்சு அதில் இருக்க இயற்கை வளங்களை எல்லாம் இங்கே எடுத்து அந்த ஃபேக்ட்ரிகளுக்கு விற்று அந்த ஃபேக்ட்ரிகள் வெளியே லாபம் சம்பாதித்து அதில் ஒரு பகுதி இஸ்ரேலுக்கு. எப்படி இருக்கு பாருங்க. அடுத்த இடத்துல அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் கழனியில் போய் நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, விவசாயம் பண்ணுவீங்க. அதில் அந்த விவசாயத்தை உலகம் முழுவதும் விற்று லாபம் எடுத்து அந்த கழனி சொந்தக்காரனுக்கு கொஞ்சம் போல கொடுப்பீங்க. அது கூட கொடுக்கல பாலஸ்தீனை பொறுத்த வரைக்கும். இப்படி இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பூமியிலிருந்து 2 ட்ரில்லியன் டாலர் அமெரிக்காவே அதிர்ந்து போய் இருக்கிறான். இஸ்ரேலுக்கு பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் என்பது மட்டுமல்ல, இன்னும் பல கம்பெனிகள் அங்கே 63 கம்பெனி அங்கிருந்து ஷிஃப்ட் ஆகுது. முதல்ல 11 கம்பெனி ஷிஃப்ட் ஆகிருக்கு. நேற்றும் பல கம்பெனிகள் ஷிஃப்ட் ஆகி இதனால் வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்கு. இன்னும் பல நாடுகள் வந்து என்ன செய்யுது, அங்கிருந்து வெளியேறுது. ஆனால் நமக்கு நெஞ்சை உறுத்தக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், பல அரபு நாடுகள் அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறான். எங்கள் இஸ்ரேலில் மனசாட்சி உள்ளவன் அங்கே நடக்கக்கூடிய குழந்தை கொலைகள், பட்டினி சாவுகள் இவற்றையெல்லாம் பார்த்து விட்டு அங்கிருந்து தன்னுடைய காரணமே அதான் சொல்கிறான். நார்வே, நீ குழந்தைகளை கொலை செய்கிற, நீ ஒரு கூட்டுப்படுகொலை நாடு, உன்னிட்ட என் பணம் இருக்கவே கூடாதுன்னு மாத்துறான். ஆனால் அரபு நாடுகள் அங்கே கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுது. இதில் என்னன்னா, நேற்று இப்ராஹிம் டொரேராவை நம்ம சல்மான், சைத்தான் சல்மான் வந்து நேரடியாக சந்திச்சிருக்கான். How far Ibrahim Traore is Islamic or Saudi is இஸ்லாமிக்ங்கிற ஒரு சண்டை நடந்தது. அது வேற டாப்பிக்கில் வந்தாலும் கோஆப்ரேஷன் யூனிட்டிங்கிற தலைப்பில், அதாவது ஒத்துழைப்பும் ஒருமைப்பாட்டுங்கிற தலைப்பில் இப்ராஹிம் டொரேராவை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறார். அவர் என்ன செய்கிறாருன்னா, நீ எந்த அளவுக்கு இஸ்லாத்தை பின்பற்ற, நீ எப்படி கிங்டம்னு பேர் வச்சுக்கலான்னு எல்லாத்தையும் நல்லா வச்சு தவிடு பொடி ஆக்குறார். நான் ஹரமேனா வச்சுருக்கேன், ஹரமேன் வந்து என்னை பாதுகாக்கிற எனக்கு ரொம்ப முக்கியம், ஹரமேன் வந்து பாதுகாக்கிறது அநியாயம் நடக்கும்போது பார்த்து கொண்டு இருப்பதுக்கு அல்லன்னு ரசூல்லாவோட ஹதீஸ்களை சொல்லி காட்டுறார். ரசூல்லா வந்து அநியாயக்காரனுக்கு எதிராக போர் செய்தார்கள், ஏழைகளோடும் அமுக்கப்பட்ட மக்களோடு இருந்தார்கள், அவர்களை விடுவித்தார்கள். நீ என்ன, உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு நேரடியாக கேட்கிறார். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுறாரு, your honour, your king, உங்களுக்கு வந்து உள்ள டியூ ரெஸ்பெக்ட், போதுமான அளவுக்கு மரியாதையோடு நான் கேட்கிறேன் என்று சொல்கிறார். அது ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்கு.
பக்கத்து வீட்டில் குழந்தைகள் கொலை செய்யப்படும் போது, முஸ்லீம் குழந்தைன்னு பார்க்காது, எந்த குழந்தை கொலை செய்யப்படும் போதும் நீ அதுக்கு என்ன செய்திருக்கணும்? உதவி செய்திருக்கணும். நீ உதவி செய்யாமல் எதிரிக்கு உதவி செய்கிற நீ வந்து எப்படியாக்கும் இஸ்லாமை பற்றி பேச முடியும்? உன்னுடைய ஆட்சியின் பேசிக்கே வந்து இஸ்லாம் அல்ல என்பதை நீ இன்னும் உணரவில்லையா? நல்ல கேள்வி கேட்டிருக்க. பணத்தை எதிரி கையில் கொடுத்துட்டு, அமெரிக்கா கையில் கொடுத்துட்டு நீ வந்து அமெரிக்காவிடம் பாதுகாப்பு தேடுகிறாய். நான் வந்து அமெரிக்காவினுடைய சுரண்டலில் இருந்து, மேலை நாட்டவர்கள் சுரண்டலிருந்து ஆப்பிரிக்காவை விடுவித்து வளர்ச்சி பாதையில் எங்கள் சொந்த உழைப்பில் யாருடைய உதவியும் இல்லாமல் உன்னுடைய உதவியும் இல்லாமல் நாங்கள் செய்திருக்கோம். இது என்ன கோஆபரேஷன் யூனிட்டியை பற்றி பேசுறது உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இது பெரிய ட்ரெண்ட் ஆகிருக்கு. உலகம் முழுவதும் அது லைவ்ல போகுது. சல்மானுடைய சைத்தான் சல்மானுடைய முகம் குரங்கு மாதிரி அப்படி சுருங்குது. இவருடைய பார்வையை ரொம்ப பிரைட்டாக பெரிய அளவில் நேருக்கு நேர். அதாவது இப்ராஹிம் டரோரா எப்படிப்பட்ட ஒரு போராளிங்கிறத தெரியாமல் கூப்பிட்டு வச்சு கோஆப்ரேஷன் உனக்கு பணம் தார, நீ என்ன தெரியுமா நோக்கம், நீ பாலஸ்தீனை பற்றி பேசிடாதேங்கிறதான். அவர் நேராக வச்சு காய்ச்சி காட்டுன்னு காய்ச்சிட்டாரு. அது முழு தகவலையும் Vaigarai Velicham இதழில் வரக்கூடிய செப்டம்பர் இதழில் இடம்பெறச் செய்கிறோம். அதை படியுங்கள். இதுக்கிடையில் சைனா ஒரு வேலை செய்தது. அமெரிக்கா ஒரு டஸ்ட்ராயரை சைனா கடலுக்குள்ளால அனுப்பியிருக்கான். நேற்று விரட்டு விரட்டுன்னு விரட்டி வெளியே அனுப்பி விட்டார்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாழ்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.